ranipet யில் பெல் ஆன்சிலரி எஸ்டேட் பகுதியில் ஜாலி பாய்ஸ் ரன்னர்ஸ் கிளப் மற்றும் மாவட்ட சிறு குறு தொழில்கள் சங்கம், பெல் சப்ளையர்ஸ் அசோசியேஷன், பெல் ஆன்சிலரி அசோசியேஷன் உள்ளிட்ட பல்வேறு அமைப்புகள் சார்பில் ஐந்தாவது மாரத்தான் போட்டிகள் நடைபெற்றது. இந்த மாரத்தான் போட்டியினை தமிழக கைத்தறி மற்றும் துணிநூல் துறை அமைச்சர் ஆர் காந்தி கலந்து கொண்டு கொடியசைத்து தொடங்கி வைத்தார். மேலும் மாரத்தான் போட்டியில் நாற்பத்தி இரண்டு கிலோமீட்டர், இருபத்தி ஓரு கிலோமீட்டர், பத்து கிலோமீட்டர், ஐந்து கிலோமீட்டர் என நான்கு பிரிவுகளாக மாரத்தான் போட்டிகள் நடைபெற்றன. இந்த மாரத்தான் போட்டியின் போது உள் மாவட்டம் இன்றி வெளி மாவட்டம் மற்றும் வெளி மாநிலம், வெளிநாடுகளில் இருந்தும் கூட சுமார் இரண்டாயிரத்து இருநூறு போட்டியாளர்கள் வருகை தந்து போட்டிகளில் பங்கேற்றனர். மேலும் மாரத்தான் போட்டியில் வெற்றி பெற்ற போட்டியாளர்களுக்கு மாவட்ட ஆட்சியர் வளர்மதி கலந்து கொண்டு பாராட்டு சான்றிதழ்கள், கேடயங்கள் ஆகியவற்றை வழங்கி வாழ்த்து தெரிவித்து ஊக்கப்படுத்தினார். இந்த நிகழ்ச்சியில் மாவட்ட காவல்துறை கண்காணிப்பாளர் கிரண் ஸ்ருதி, சுற்றுச்சூழல் அணி திமுக மாநில துணைச் செயலாளர் வினோத் காந்தி, ஆற்காடு சட்டமன்ற உறுப்பினர் ஜே எல் ஈஸ்வரப்பன், வாலாஜா திமுக மேற்கு ஒன்றிய செயலாளர் அக்ராவரம் ஏ கே முருகன், வாலாஜா ஒன்றிய குழு துணைத் தலைவர் ராதாகிருஷ்ணன், மாவட்ட ஊராட்சி குழு உறுப்பினர் செல்வம், மாவட்ட மாணவரணி அமைப்பாளர் எஸ் வினோத், சுற்றுச்சூழல் அணி மாவட்ட துணை அமைப்பாளர் பி எல் டி சிவா மற்றும் ஜாலி பாய்ஸ் ரன்னர்ஸ் விழா குழுவினர் மற்றும் திமுகவினர் கலந்து கொண்டனர். இதில் பல்வேறு அமைப்புகளில் இருந்தும் தலைவர்கள், சங்க நிர்வாகிகள் மற்றும் பொதுமக்கள் பலர் பங்கேற்றனர்.